ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதாவது ஸ்லோகம். பத்மா கராந்தர விகாசினி ரங்கபர்த்துஹு பீத்வா பதாவணி மதூனி பதாரவிந்தே ஷோனேபல திதிமயீம் சுபக பிரச்சாராம் மன்யே பிபர்ஷி மகதீம் மதராக சோபாம். பத்மாகராந்தர விகாசினி ரங்கபர்த்துஹு பீத்வா பதாவணி மதூனி பதாரவிந்தே சோனோ பல திதிமயீம் சுபக பிரச்சாராம் மன்யே பிபர்ஷி மகதீம் மதராக சோபாம். இப்படி இருக்கு. ரங்கபர்த்துஹு பத பதாவணி ஸ்ரீரங்கராஜனின் பாதுகைகளை பத்மா லக்ஷ்மி பிராட்டி கராந்தர தன் கைகளுக்கு இடையே தாங்கி உம்மை மலர வைக்கிறார். மலர்ந்த விகாசானி இடையே தாங்கி விகாசினி உம்மை மலர வைக்கிறார். பதாரவிந்தே அந்த திருவடித்தாமரைகளின் மதுனி மதுவை தேனை பீத்வா பருகி சுபக பிரச்சாராம் பெருமான் விரும்பி நடை பயிலும் பொழுது சோனோபல திதிமயீம் பாதுகைகளின் மாணிக்க கற்கள் திதிமயின் மேலும் சக்தியை பெற்று ஒளி வீசுகின்றன. சோனோபல பாதுகைகளுடைய மணி மாணிக்க கற்கள் திதிமயம் மேலும் சக்தி பெற்று ஒளி வீசுகின்றன. மகதீம் மதராக சோபாம் இந்த மிகுதியான மதுவின் மயக்கத்தினால், மதராகன்னா இந்த மது சாப்பிட்ட மயக்கம், மயக்கத்தினால் பொலிவு பெற்று விபர்ஷி பாதுகைகள் நேர்த்தியான அழகை கொண்டிருப்பதாக மன்யே அடியேன் நினைக்கிறேன். மன்யேன் இருக்கு அடியேன் நினைக்கிறேன். பொதுவான அர்த்தத்தை இப்படி படிச்சுடலாம். ஸ்ரீரங்கராஜனின் பாதுகைகளை லக்ஷ்மி பிராட்டி தன் கைகளுக்கு இடையே தாங்கி மலர வைக்கிறார். அந்த திருவடித்தாமரைகளின் மதுவை தேனை பருகி பெருமான் விரும்பி நடைபயிலும் பொழுது பாதுகைகளின் மாணிக்க கற்கள் மேலும் சக்தி பெற்று ஒளி வீசுகின்றன. இந்த மிகுதியான மதுவின் மயக்கத்தினால் மயக்கினால் பொலிவு பெற்று பாதுகைகள் நேர்த்தியான அழகை கொண்டிருப்பதாக, விபார்ஷி அப்படின்னா தாங்கி கொண்டிருக்குன்னு அர்த்தம், நம்ம அதெல்லாம் சேர்த்துக்கலாம். அழகை கொண்டிருக்கிறதா மன்யே அடியேன் நினைக்கிறேன். இதுதான் இந்த ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை ஒருத்தன் படிச்சுடலாம்னு நினைக்கிறேன். பத்மாகராந்தர விகாசினி ரங்கபர்த்து பீத்வா பதாவணி மதூனி பதாரவிந்தே சோனோ பல த்விதிமயீம் சுபக பிரச்சாராம் மன்யே பிபர்ஷி மகதீம் மதராக சோபாம். மதராக ம இந்த மதுவை அறிந்தின அந்த மயக்கம் இப்போ சொன்னோம் நம்ம. இந்த சுபக பிரச்சாரம் அப்படிங்கிறது பெருமான் ரொம்ப சாதாரணமாக ஒரு ஃபார்மாலிட்டிலாம் இல்லாமல் ஒரு எளிதான நடை பயில்வதற்காக செல்லும் பொழுதுன்னு புரிஞ்சுக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.